டாக்டர் வந்து உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரப்போகிற பொண்ணுக்கு தான் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் நேற்று ட்ரீட்மெண்ட் பார்த்தேன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்கன்னு ஷாக்காகி எல்லாரும் கேட்க, ஆமாம் அந்த பொண்ணுக்கு அலர்ஜி ஆகிட்டுருந்துச்சி, இந்த மாதிரி சீ ஃபுட் சாப்பிட்டு அதெல்லாம் வந்திருந்தாங்க, நான் அதான் டேப்லெட் கொடுத்து அனுப்பிச்சேன்னு சொல்கிறாங்க. ஷாக் ஆகிட்டு அப்படி அப்படின்னா உங்களுக்கு தெரியாதா, அவங்க நேற்று வந்திருந்தாங்களே சொல்கிறாங்க. அவங்க எங்ககிட்ட வந்துட்டு துணி எடுக்க வரேன்னு சொன்னாங்க, ஆனால் வேறு ஏதேதோ காரணம் சொல்லி வர முடியலன்னு சொன்னாங்க. ஆனால் இதுவாக இருக்கும்னு நினச்சி பார்க்கலன்னு எல்லாருமே ஷாக் ஆகி போய் கேட்டிருக்க. சரி ஓகே நாங்கள் பார்த்துக்குறோன்னு டாக்டர் சொல்லிட்டு போக எவ்வளோ ஏமாற்றிருக்காங்க பார்த்தீங்களா, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி ஏமாற்றிருக்காங்கன்னா வேறு என்னென்னலாம் அந்த குடும்பம் ஏமாற்றிருக்கோ தெரியல, நான் இதை கேட்டே ஆகணும். உடனே இந்திராணி ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு இங்கே ஃபோன் பண்ண சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். சரின்னு இந்திராணியும் வேறு வழி இல்லாமல் வந்துட்டு கால் பண்ணுறாங்க. அந்த இந்திராணி மேடம் தான் பண்ணுறாங்கன்ற மாதிரி இங்கே சித்தி வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இங்கே பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன் நடக்குது. பந்தக்கால் நடுறதுக்கு எல்லா லேடிஸும் வந்து நின்றுக்கிறாங்க. கூடவே ஐலியை வந்து பிடிக்க உடனே நீ எதுக்கு பிடிச்சிட்டு இருக்காங்க, தான் அஞ்சு பேர் இருக்காங்களே நீ பிடிக்க தேவையில்லன்னு சொல்லிட்டு ரித்விகா வந்து சொல்கிறாங்க. இதனால் ஐலி அப்செட் ஆகி கொஞ்சம் திரும்பிடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி வந்துட்டு கூப்பிட்டு நீ தான்க்கா நிற்க வேண்டிய தகுதி இருக்க ஆளு, நான் விட்டுடுறேன் நீ பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்க சொல்லி சொல்லிடுறாங்க. அப்புறம் ஐலியும் சந்தோஷமாக பிடிச்சிருக்காங்க. இதை பார்த்து செம கடுப்பாகிறாங்க மற்றவங்க எல்லாம். அதுக்கப்புறம் இங்கே அவங்க சித்தி வந்துட்டு தயங்கிக்கிட்டே எடுத்து பேசுகிறாங்க ஸ்பீக்கர் போட்டு செல்லம்மா கூட. அப்போ வந்துட்டு இந்த மாதிரி எப்படி இருக்கீங்க என்ன ஏதுன்னு இந்திராணி பேசியிருக்க, நீ என்ன என்னன்னு கேட்காம நீ பாட்டு பேசியிருக்க கூடுன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க அவங்க சித்தி. வாங்கிட்டு இங்கே பாருங்கள் அவங்க பொண்ணுக்கு அலர்ஜி என்ன இருக்குதா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயோ இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. போதும் சொல்லுங்கள் உண்மையை அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து சின்ன வயசுல இருந்துச்சு, இப்போ திடீர்னு அதை சாப்பிட்டனால திடீர்னு வந்துச்சு, டேப்லெட் போட்டோன்னே எல்லாம் சரியாக போயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஏங்க எங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை அது வந்து அப்படி இப்படின்னு சொல்லி எது ஏதோ சொல்கிறாங்க. உங்களுக்கு யார் சொன்னது என்ன ஏதுன்னு கேட்க, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்க, இதெல்லாம் இப்படி மறைக்கிறீங்களே வேறு என்னெல்லாம் மறைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இதை தவிர வேறு எதுவும் மறைக்கலைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க எப்படியோ சமாளித்து வந்துட்டு வச்சிடுறாங்க. உடனே செல்லம்மாவும் அவங்க அண்ணியும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இது எல்லாத்தையும் வந்துட்டு சொன்னது அந்த ஐலியா தான் இருப்பா, ஏன்னா அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிருந்தால அவளும் சொல்லி வச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவளுக்கு எவ்வளோ கீத்தரமான புத்தின்னு சொல்லிட்டு போய் ஐலியை கூப்பிட்றாங்க. எல்லாருமே எதுக்காக இப்போ ஐலி மேலே கோவப்பட்டிருக்கேன்னு அவங்க பாட்டி அப்பெல்லாம் கேட்டிருக்காங்க. இவ என்ன வேலை பண்ணியிருக்கா தெரியுமா, ரித்விகா வீட்டில் போயிட்டு ரித்விகாவுக்கு இருக்க அலர்ஜி விஷயத்த சொல்லி வச்சிருக்கா, எவ்வளோ தைரியம் இருக்கும், எவ்வளோ கேவலமாக பண்ணுறாளே அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னா மொத்த பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. நான் எதுவும் அந்த மாதிரியெல்லாம் பண்ணல சித்தின்ட்டு எவ்வளவோ சொல்கிறாங்க இல்லையா, ஆனாலும் யாருமே கேட்குற மாதிரி தெரியல. பொய் சொல்லாதடி, என் பொண்ணோட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு கோவமாக திட்டிட்டு இருக்காங்க. இல்லவே இல்லை, நான் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே பண்ணலன்னு சொல்கிறாங்க. அதான் அவள் இவ்வளோ தூரம் சொல்கிறாளேன்னு பாட்டியும் அவங்க அப்பாவும் ஒரு பக்கம் சொல்ல, ஆனாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. சரி அப்படின்னா நீ பண்ணலைன்னா நீ ஒரு சத்தியம் பண்ணு, அவங்கக்கிட்ட இனிமே வந்துட்டு அந்த குடும்ப ஆளுங்க யார் வந்து கிட்ட வந்து நீயும் நீ பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறாங்க. அதை எப்படி பேசாமல் இருக்க முடியும், தன் தங்கச்சியோட கட்டிட்டு போகிற வீடு, எப்படி இவகிட்ட வந்து அவங்க பேசுனாங்கன்னா கூட எப்படி பேசாமல் இருக்க முடியும்னு அவங்க அப்பாவும் பாட்டியும் கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, பேசாமல் இருக்கணும், எனக்கு சத்தியம் பண்ணுறீன்ற மாதிரி சொல்ல, சரின்ட்டு வேறு வழி இல்லாமல் வந்துட்டு அயலி வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு இது பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹைலியும் சிவாவும் வந்துட்டு வண்டியில் போயிட்டுருக்காங்க. நடந்த விஷயத்த சொல்லி பேசிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. அப்போ டீ குடிக்கிறதுக்காக நிறுத்துறாங்க. டீ குடிச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ஐலியோட ஃப்ரெண்ட் வந்திருக்காங்க. சிவாவை பார்த்துட்டு இது யார் என்னன்னு கேட்க, இதுவும் ஃப்ரெண்டு தான், ஸ்கூலில் படித்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சிவா இந்த பக்கமாக ஒதுங்கி வந்துடுறாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் பேசிட்டோன்னு சொல்லிட்டு அப்படி வரும்போது தீபுவை பார்க்குறாங்க. ஒரு பையன் கூட நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆகி போய் நின்றுறாங்க. ஐலி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசி முடிச்சுட்டு வந்தவுடனே என்னாச்சு சீனியர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே பாருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் தீபு வந்து அந்த பையன்கிட்ட க்ளோஸாக பேசிகிட்டு இருக்கதும் வெளிநாட்டுக்கு போக போகிறதாவும் அந்த பையனுக்கு வந்துட்டு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பணம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன், அந்த பையன் ஃபைவ் லேக்ஸும் கேட்குறான், நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன், நம்ம உடனே அங்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசுகிறத கேட்டோன்னே செம்ம ஷாக் ஆயிடுறாங்க ஐலி. தீபு அப்படின்னு சொல்லி கத்த அவங்க அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. அந்த பையன் அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறான். அப்புறம் தீபு கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. ஐலி இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையாக இரு, சித்தி உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணாதன்னு சொல்கிறாங்க. வெளிநாட்டுக்கு போகிறதெல்லாம் பண்ணவே கூடாது, அவன் பணத்துக்காக இது பண்ணுற மாதிரி தெரியுது அப்படி இப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நான் அப்படி தான் பண்ணுவேன், நான் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன், அதுக்காக யாருன்னா சாகணும்னு நினச்சா கூட சாகட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு என்னோடய வாழ்க்கை ஏன் இதுதான் முக்கியம், நான் வேறு யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன்னு சொல்ல, அதை கேட்டு ஐலி செம்ம கோவம் வந்துட்டு அத்தை உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்கன்னு பலார்னு ஒரு அடி கொடுக்குறாங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.